சகாரா பாலைவனம் உலகிலேயே மிகவும் வறண்ட பாலைவனம். பாலைவனம்னாலே வறண்டு தானே இருக்கும். அது என்ன வறண்ட பாலைவனம்? உயிர்கள் வாழ கடினமான நிலப்பரப்பு எல்லாமே பாலைவனம்தான். குளிர் மிகவும் அதிகம் இருந்தாலும் அங்கேயும் தாவரங்களும் விலங்குகளும் உயிர் வாழ மிகவும் கடினமான சூழல் இருக்கும். குளிர் அதிகம் இருந்தால் அதுக்கு குளிர் பாலைவனம்னும், வெயிலும் வெப்பமும் அதிகம் இருந்தால் அதுக்கு வறண்ட பாலைவனம்னு சொல்கிறோம். இந்த வகையில் சகாரா பாலைவனம் உலகிலேயே மிகப்பெரிய வறண்ட பாலைவனம். அண்டார்டிகாவும் ஆர்டிக்கும் குளிர் பாலைவனங்களாகும். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. சகாரா பாலைவனம் வட ஆப்பிரிக்காவில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் சதுர பரப்பளவில் பறந்து விரிஞ்சு கிடக்குது. சகாரா பாலைவனத்தின் பரப்பளவு ஏறக்குறைய மொத்த அமெரிக்காவின் பரப்பளவுக்கு சமம். இது தமிழ்நாட்டை போல தொண்ணூறு மடங்கு பெருசு. தமிழில் தொல்காப்பியம் ஐவகை நிலங்களில் ஒன்றா பாலை நிலத்தை சொல்லுது. இதை பற்றி பல சுவையான செய்திகளை தெளிவாக கடைசியில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் கருத்தாக சொல்லிருங்க. சகாரா பாலைவனத்தோட எல்லை எகிப்து, லிபியா, அல்கேரியா, சூடான் போன்ற நாடுகளையும் மேலும் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட நாடுகளையும் ஒட்டிக்கிட்டு இருக்குது. நாட்டு எல்லைகள் எல்லாம் மனிதனா போட்டுக்கிட்ட கற்பனை கோடு தானே. இயற்கைக்கு ஏது எல்லை? மனிதன் போடும் எல்லைக்கோடுகள் எப்போவும் மாறிக்கிட்டே இருக்கும். எவனுக்கு வலிமை அதிகம் இருக்கோ அவன் கோட்டை மாற்றி போடுவான். சகாரா பாலைவனம் அதீத மிகவும் வறண்ட பகுதி. இங்கே ஆண்டுக்கு ரெண்டு சென்டிமீட்டர் மழை தான் பெய்யுமா. அந்த மழையும் அங்கங்கே இருக்கிற வெப்பத்தில் உடனே ஆவியாயிடும். இங்கே கோடை காலங்களில் வெப்பநிலை நாற்பது முதல் உச்சமாக ஐம்பத்தி எட்டு சென்டிகிரேட் வரைக்கும் போகுமா. சகாரா பாலைவனத்தில் மேகங்கள் மிக மிக குறைவு. அதனால் பகலில் சூரியனால் ஏற்படுற எல்லா வெப்பமும் மாலை நேரத்தில் எளிதாக வெளியேறிடும். அதனால் இரவு நேரங்களில் வெப்பநிலை மிகவும் குறைஞ்சிடும். வெப்பம் ஜீரோ முதல் அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு சென்டிகிரேட் வரைக்கும் இரவில் இருக்கும். இந்த குறைந்த வெப்பத்தினால மிகச்சிறிய அளவில் பனியும் இருக்கும். குளிர்காலங்களில் பனி சிறிது அதிகமாக இருக்கும். இந்த பனியில் இருக்கும் சிறிதளவு நீரை பயன்படுத்தி ஒரு சில புல் வகைகளும் கள்ளி வகை தாவரங்களும் இங்கே வளருது. சகாரா பாலைவனம் மொத்தமுமே மிகப்பெரிய மணல் கடல்னு தான் சொல்லணும். மணல் மணல், எங்கு பார்த்தாலும் மணல். தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டரும் மணல் தான். மணல் சமவெளியாகவும் மேடுகளாகவும் குன்றுகளாகவும் சகாரா பாலைவனம் முழுவதும் நிரவி கிடக்குது.
தொடர்ந்து வீசும் காற்றுகளால் மேடுகள் பள்ளமாகவும், பள்ளம் மேடாகவும், குன்றுகள் சமதளமாகவும் மாறி மாறிக்கிட்டே இருக்கும். அரிதாக ஒரு சில இடங்கள்ல மலைகளும் இருக்குது. அங்கு பொழியும் மழை ஒன்று சேர்ந்து காட்டாறுகளாக ஓடி குளமாகவும் ஏரியாவும் அங்கங்கே தேங்கி கிடக்கும். இந்த சகாராவில் இருக்கிற குளங்களையும் ஏரிகளையும் சுற்றி பல பேரிச்சை வகை தாவரங்களும் ஒட்டகம், பாலைவன மான்களும் வாழுது. சகாரா பாலைவனத்தில் தண்ணி தேங்கிய குளத்துக்கும் காட்டாருக்கும் அதை சுற்றிய சோலைக்கும் ஆங்கிலத்தில் ஓயசிஸ்னு பேர். ஓயசிஸ்னா தமிழில் பாலைவனை சோலைன்னு அர்த்தம். இந்த சோலையை ஒட்டி பல மனித குடியிருப்புகளும் மிக பண்டைய காலம் முதலே இருக்குது. நொமாடிக் பெர்பர்ஸ், சராவிஸ் போன்ற நாடோடி இனக்குழுக்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக சகாராவில் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மணல் பகுதிகளில் மனிதர்கள் நடக்கிறது மிகவும் கடினம். ஆனால் இங்கே இருக்க மக்கள் ஒட்டகங்கள்லையும் கழுதைகள்லையும் பயணம் செஞ்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. இவங்களோட முக்கியமான தொழில் பேரீச்சை விவசாயமும் ஒட்டகம் மற்றும் ஆடுகளை மேய்த்தலுமா இருக்குது. மேலும் தங்கம், உப்பு, அடிமைகள் வியாபாரமும் செஞ்சுருக்காங்க. சகாரா பாலைவனம் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள மிகப்பெரிய பரப்புன்னு பார்த்தோம். சகாராவோட வடமேற்கு பகுதியில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு மிகப்பெரிய சுழல் வடிவ நிலப்பரப்பு இருக்குது. இந்த நாற்பது கிலோமீட்டர் நிலப்பரப்பை சகாராவின் கண்ணுன்னு சொல்கிறாங்க. இது மிகவும் கரடு முரடான பகுதி. இதை மிகவும் உயரத்திலிருந்து பார்த்தாதான் வட்டச் சுழல் வடிவம் தெரியும். இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் உயரத்திலிருந்து எடுத்த புகைப்படத்தை பாருங்க, உங்களுக்கே புரியும். இவ்வளோ உயரத்துக்கு பறந்தது யார், இந்த புகைப்படத்தை எடுத்தது யாருன்னு யோசிப்பீங்களே. சர்வதேச செயற்கைக்கோள்ல இருந்து தான் இந்த புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில். பாலை நிலத்தை பற்றி தொல்காப்பியம் என்ன சொல்லுது? தொல்காப்பியம் தமிழோட இலக்கணம் மட்டும் இல்லாமல் அது ஒரு கலை களஞ்சியம். தொல்காப்பியம் தமிழனோட மொத்த வாழ்வியலையும் மிகவும் பண்டைய காலத்தில் தமிழனுக்கு தெரிந்த அறிவியலையும் பதிய வச்சிருக்குது. அதனால தொல்காப்பியம் அந்த காலத்து கலைக்களஞ்சியம் தான். தொல்காப்பியம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஐவகை நிலங்கள்ல பாலை நிலத்தையும் தொல்காப்பியம் சொல்லுது. தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு மழை இல்லாம தாவரங்கள் பட்டு அழிந்து போன நிலப்பரப்பை பாலை நிலமா தொல்காப்பியம் சொல்லுது. மீண்டும் மழைப்பொழிவு ஏற்பட்டா மீண்டும் தாவரங்கள் வளர்ந்து அந்த பாலை நிலம் செழிப்பான மருத நிலமா மாறும்னு தொல்காப்பியம் சொல்லுது. சகாரா பாலைவனம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா பாலைவனமாக தான் இருக்குது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால சகாரா பாலைவனம் ஆறுகள் ஓடி செழிப்பாகவும் இருந்திருக்குது. மிகவும் பண்டைய கால மனிதர்கள் சகாரா பாலைவனத்துல இருக்கிற பாறைகள்ல ஓவியங்களை வரைஞ்சி வச்சிருக்காங்க.
சகாராவில் இருக்கிற அந்த பாறை ஓவியங்களில் யானை, மாடு போன்ற பாலை நிலத்தில் வாழ முடியாத உயிரினங்களையும் வரைஞ்சி வச்சிருக்காங்க. ஒரு காலத்தில் சகாரா பாலைவனம் செழிப்பாக இருந்தப்போ யானை, மாடு போன்ற விலங்குகள் அங்கே வாழ்ந்திருக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானாக வந்து சேரும்.